ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான பருப்பு வகை அடை தோசை தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே நார்மலாக தோசை சுடுவோம், உளுந்து மாவில் தான் நம்ம செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பருப்பில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். அடை தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். மூணு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் உளுந்து பருப்பு எடுத்துக்கோங்க.
டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க.
ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க.
அதுக்கு.
நான் அரிசி ஊற வச்சாச்சு. ஒன் ஹவர் ஊறினா போதும். பருப்பும் ஒரு மணி நேரம் ஊறினா போதும், ரெடி ஆகிடுச்சு. எல்லாருமே வந்துட்டு அரிசியும் பருப்பையும் ஒன்றா அரைச்சிருவாங்க. நான் வந்துட்டு தனித்தனியாக அரைச்சி அப்புறம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம மாவு அரைச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றினோன்னா நமக்கு நல்லா வரும். கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் போதும். இப்போ நான் மாவு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் பொங்கி வந்ததுனால நான் கொஞ்சம் பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஸோ உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை, பச்சை பாசிப்பருப்பு இந்த மாதிரி ஹெல்த்தியான பொருள் சேர்த்தோன்னா இன்னும் நமக்கு உடம்புக்கும் நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க நம்ம தோசை ட்ரை பண்ணலாம். நம்ம வெங்காயம் போட்டதுனால தோசை கொஞ்சம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த ஃபஸ்ட்டு தோசையும் கொஞ்சம் அப்படி தான் வரும். ஸோ வாங்க பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதுதான் தனியாக எடுத்து வச்ச மாவு. கல் சூடாகிடுச்சு. கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றுங்க. கொஞ்சம் சின்ன அடை தோசைனா சின்னதாக தான் இருக்கும். ஸோ சின்னதாகவே ஊற்றிக்கலாம். நல்லா வந்திருக்கு ஓரளவு. வெங்காயம் போட்டதுனால மோஸ்ட்லி எந்த மாவில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணாலும் கொஞ்சம் வர்றது கஷ்டம்தான். எண்ணெய் போட்டுக்கோங்க லைட்டாக. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சா தான் மேலேயும் நல்லா வேகும். ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்து வந்துடுச்சு. கொஞ்சம் மாவு லைட்டாக வெள்ளையாக இருக்குது. நம்ம திருப்பி போட்டோன்னா அதுவும் வெந்துடும். நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இருக்கும். ஓரத்துலலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது தோசை ஒரு மாதிரி தான் வருது. ஓகே, அடை தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டி தேங்காய் சட்னி. நாங்கள் வந்துட்டு தண்ணியாக தான் சாப்பிடுவோம். ஸோ தண்ணியாக தான் வச்சுருக்கோம். வாங்க, அடை தோசை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.